வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வனப்பகுதியில் வனத்துறையினர் பறிமுதல் செய்திருந்த பதினைந்து நாட்டு வெடிகுண்டுகளை சென்னையிலிருந்து வரவழைக்கப்பட்ட வெடிகுண்டு நிபுணர்கள் செயலிழக்க செய்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சேதுராம் வழங்க கேட்கலாம். வணக்கம் சேதுராம், தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த செங்குன்றம் வனப்பகுதியில் வனவிலங்குகளை வேட்டையாட சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்த பதினைந்து நாட்டு வெடிகுண்டுகளை பறிமுதல் செய்து சந்தோஷ் என்பவரை கைது செய்த வனத்துறையினர் வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். அதனைத் தொடர்ந்து அந்த வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட பதினைந்து நாட்டு வெடிகுண்டுகளில் மிகுந்த பாதுகாப்புடன் குடியாத்தம் வன அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்ததை இன்று சென்னையிலிருந்து வெடிகுண்டு செயலிக்கும் நிபுணர் குழுவினர் ஆறு காவலர்கள் மற்றும் குடியாத்தம் தீயணைப்புத்துறை பேரிடர் பேரிடர் மீட்புக் குழுவினர் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்டோர் அடர்ந்த வனப்பகுதி ஜேசிபி என்ற உதவியுடன் சுமார் பத்தடி ஆழத்திற்கு பள்ளம் தோண்டப்பட்டு சிலந்தி வலை போன்று மின்வேலி தயார் செய்யப்பட்டு அது பேட்டரி உதவியுடன் பத்திரமாக செயலிழக்க செய்தனர். இதுதான் இந்த சம்பவத்தால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பாக காணப்பட்டது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.